ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம தொடர்ந்து விக்ரமாதித்தன் கதைகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விக்ரமாதித்தனோட சிம்மாசனம் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனால் அந்த சிம்மாசனம் அவ்வளோ பிரம்மாண்டமான சிம்மாசனம் அவருக்கு எப்படி கிடச்சிச்சு, அதை யார் அவருக்கு கொடுத்தா அப்படிங்கிற கதையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? ராமாயண காலத்துக்கு முன்னாடி விஸ்வாமித்திரர் அப்படிங்கிற முனிவர் வந்து வாழ்ந்துட்டு வந்தார். அவர் மிகவும் தவம் வலிமை பெற்றவர். அடிக்கடி தவம் இருந்து ஒவ்வொரு கடவுளுக்கு நோக்கி தவம் இருந்து நிறைய வரங்களை வாங்கிக்கிட்டே வந்தார். நிறைய சக்திகள் அவர்கிட்ட இருக்குது. அதே சமயம் அவர் நல்ல பிடிவாதக்காரரும் கூட, கோபம் கோபக்காரரும் கூட. ஓகேவா? அவ்வளோ சீக்கிரம் ஏதாவது முடிவும் எடுக்க மாட்டார். ரொம்ப யோசிப்பார். முடிவு எடுத்துட்டாருன்னா எடுத்தது தான், அவர் நினச்சது நடந்தே ஆகணும். அதுக்காக எத்தனை வருஷம் வேணாலும் உட்காந்து தவம் இருந்து வரத்தை வாங்கி நடத்தி முடிச்சிருவார். அப்படிப்பட்ட ஒரு தவ வலிமை கொண்ட முனிவர் தான் விஸ்வாமித்திரர். சரி, அதே சமயம் பார்த்தீங்கன்னா வசிஷ்ட முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவரோட சாபத்தினால திரிசங்கு ராஜா அப்படிங்கிறவர் ஒரு கோரமான உருவமாக மாறிட்டார். அவரை பார்த்தாலே அருவருப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அவர் ஏதோ தப்பு பண்ணியிருக்கலாம். அதனால் வசிஷ்ட முனிவர் என்ன பண்ணிட்டாரு, அது ஒரு சாபம் கொடுத்துட்டாரு. ஸோ அவரோட உருவம் வந்து கோரமாக மாறிட்டு அவரால் பூலோகத்தில் எங்கேயுமே இருக்க முடியலை. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, நேராக விஸ்வாமித்திரர் முனிவரை பார்க்க வராரு. வந்து அவர்கிட்ட விழுந்து கெஞ்சி அழுது புரண்டு அவரோடையே மனசே கரைய வச்சு என்ன கேட்குறாரான்னு தெரியுமா? எனக்கு பூலோகத்தில் வாழ இடம் இல்லை, என்னை பேசாமல் நீங்கள் தேவலோகத்துக்கு அனுப்பிடுங்க, நான் என் ஆயுசுக்கும் நாங்கள் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். விஸ்வாமித்திரர் நினச்சாதான் என்னால் நடந்துருமே. உடனே இவரும் மனதுருகி சரி தேவலோகம் செல் அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டினாராம் வானத்தை பார்த்து. உடனே இந்த திருசங்கராதா சொயின்னு ராக்கெட் இல்லாமலே வானத்தில் பறக்க ஆரம்பிச்சிட்டாரு. தேவலோகம் நோக்கி, அதாவது இந்திரலோகத்தை நோக்கி பறக்க ஆரம்பிச்சார். இதை இந்திரன் பார்க்குறாரு. ச்சே, நம்மளாம் தேவர்கள், நம்மளாம் எப்படிப்பட்ட ஆள், எப்படிப்பட்ட அழகர்கள் வாழ்கிற இடம், இந்த இடத்துல இப்படி ஒருத்தரை நாம் எப்படி நம்ம வச்சு பார்த்துக்க முடியும், இவெல்லாம் இந்த நம்மளோட தேவலோகத்துக்கு இவன் ஒரு அழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே வந்துட்டு இருக்காரு. இவர் மேலேருந்து இவரோட சக்தியை யூஸ் பண்ணி கீழே போ அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து கீழே நோக்கி தள்ளுறாரு. இதை பார்த்த விஸ்வாமித்திரருக்கு கோவம். எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் அனுப்பின ஒருத்தனை நீ கீழே தள்ளுவேன்னு சொல்லி திருசங்கு ராஜாவை வானத்திலேயே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாரு. ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு, நான் இந்த இடத்துலயே உனக்காக ஒரு ஒரு மண்டலத்தையே உருவாக்கி தாரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிறைய கோள்கள் நட்சத்திரங்கள் அப்படின்ட்டு உருவாக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்த இந்திரனுக்கு தூக்கி வாரி போட்டுட்டு, நமக்கு எதிராக இன்னொரு உலோகத்தை படைக்க போ இன்னொரு உலகத்தையும் மண்டலத்தையும் படைக்க போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா தேவர்களும் அவர்கிட்ட இருந்து வந்து கெஞ்சி வணங்கி அப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க. இருந்தாலும் அவர் விடுறதா இல்லை, இப்போதைக்கு நான் விட்டு வைக்கிறேன், ஆனால் இன்னும் கொஞ்ச நாளாக நான் இவனுக்காக கண்டிப்பாக நான் இந்த இடத்துல ஒரு மண்டலத்தை உருவாக்கியே ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டார். உடனே இந்திரன் நினைக்கிறாரு, இவரோட தவத்தை எப்படியாவது கலைச்சாகணும், என்ன பண்ணலாம் யோசிக்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, நம்ம அவரோட சபையில் நல்லா நடனம் புரியக்கூடிய ரம்பை ஊர்வசி ரெண்டு பேரையுமே அழைக்கிறாரு. இப்படி ஒரு விஷயம், கீழே ஒருத்தர் இப்படி உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு தளத்தை நீங்கள் தவத்தை நீங்கள் நடனமாடி கலைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்களும் அப்போ நான் தான் போவேன் நீ தான் போவேன்ட்டு ரெண்டு பேரும் போட்டி, யாராவது ஒருத்தர் தான் போகணுங்கிறது வெளிச்சு. அங்கே ரம்பை நான் நான் தான் போவேங்கங்க, ஊர்வசி நான் தான் போவேங்கங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டோன்னு இந்திரன் என்ன பண்ணாரு, சரி ஒரு நடன போட்டி வைப்போம், நீங்கள் யார் பெஸ்ட்டாக இருக்கீங்களோ அவங்க நான் கீழே அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆடுறாங்க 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 ஆடுறாங்க, விடிய விடிய ஆடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை, அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா, ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அந்த சமயம் பார்த்தீங்கன்னா இந்திரங்க என்னடா அது யாரை முடிவெடுக்கனே தெரியலன்னு சொல்லி நடனத்தை நிப்பாட்டிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. அப்போ நாரதர் வராரு. நாரதர்கிட்ட இதுக்கு ஒரு முடிவு சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நாரதர் சொல்கிறாராம், பூலோகத்தில் காளியோட அருள் பெற்ற விக்ரமாதித்ய மன்னன் அப்படிங்கிற வந்து உஜ்ஜயினி நாட்டை வந்து ஆட்சி புரிஞ்சுட்டு வராங்க. அவர் வந்து ரொம்ப புத்திசாலி, அவர் இதை ஈஸியாக கண் ஈஸியாக உனக்கு யார் சிறந்த நடனம் பண்ணுறாங்கிறத கண்டுபிடிச்சி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்திரன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தன்னோட உதவியாளர் மா உதவி உதவியாளர் பேர் வந்து மாதிரி, சரியா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, மாதிரி அவரோட பேர். மாதிரியை அழைச்சி இப்படி பூலோகத்தில் போய் விக்ரமாதித்த மன்னனை அழைச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. மாதிரியும் தன்னோட பறக்கிற விமானத்தை எடுத்துகிட்டு கீழே வராரு. வராரா வந்து விக்ரமாதித்த மன்னன்ட்ட வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி விக்ரமாதித்த மன்னரும் பொறுப்பெல்லாம் பட்டிக்கிட்டு ஒப்படைச்சிட்டு விமானத்தில் ஏறுறதுக்காக வராங்க. மாதிரிக்கு வந்து ஒரு மனுஷனை எப்படி நாம் இந்திரலோகத்துக்கு கூட்டு போகிறது அப்படின்ட்டு ஒரே கோவம். அதனால் என்ன பண்ணான்னா, விக்ரமாதித்த மன்னன் ஒருத்தரோட ஒரு காலை எடுத்து அதில் வைக்கியும் அடுத்த காலை வைக்கிறதுக்குள்ளே விமானத்தை எடுக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணானாம். அப்போ விக்ரமாதித்தன் என்ன பண்ணாராம், தன்னுடைய வலது கால் பெருவிரலை வச்சு ஒரு அழுத்து அழுத்தினாராம். அழுத்திக்கிட்டே இருக்காரு, அவனால் விமானம் வந்து மேலே பறக்கவே இல்லை. எனக்கு மாதிரி யோசிச்சான், நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன். விமானம் வந்து தேவலோகத்தை நோக்கி பறக்க ஆரம்பிக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நடனம் வந்து ஆரம்பிக்க போகுது. அப்போ என்ன பண்ணுறான் விக்ரமாதித்ய மன்னன் என்ன பண்ணாருன்னா, அங்கே இருக்கிற நந்தவனத்தில் போய் நிறைய பூச்செண்டுகள் பூவெல்லாம் பறித்து நல்லா ரெண்டு ரெண்டு பூச்செண்டு வந்து கட்டுறாரு. அதில் ஒரு ரெண்டு பூச்செண்டுக்கு மத்தியிலுமே கருவண்டுகளை என்ன பண்ணுறாரு, பூக்களை ஒளிச்சு வச்சு பூவால் கவர் பண்ணி கொண்டு வந்து ரம்பை அப்புறம் ஊர்வசி அவங்களோட கையில் வந்து கொடுத்துட்டு இதை வச்சுட்டு நீங்கள் நடனம் ஆடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நடனம் ஆரம்பிக்குது. நேரம் ஆக ஆக ரம்பை என்ன பண்ணுறாங்க, தன்னை மறந்து ரொம்ப ஆக்ரோஷமாக நடனம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆடும்போது என்ன பண்ணுறாங்க, அந்த பூச்செண்டை கொஞ்சம் அழுத்தி பிடிச்சதுனால உள்ளே இருக்கிற வண்டு அவங்களோட கையை வந்து கொட்டிட்டு அதனால் அவங்களோட நடனம் வந்து தடைப்பட்டுட்டு. ஆனால் ஊர்வசி வந்து மென்மையாக அந்த பூச்செண்டை கையாண்டு கடைசி வரைக்கும் நடனம் ஆடினதுனால அந்த வண்டுகள் வந்து வெளியவே வரல. அதனால் விக்ரமாதித்த மன்னன் ஊர்வசினா சிறந்த நடன நடன மங்கை அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஒரு பாரிஜாத மாலையை கொண்டு ஊர்வசியோட கழுத்தில் விக்ரமாதித்த மன்னன் வந்து அணிவிச்சு அவரே வெற்றியாளரை வந்து அறிவிக்கிறாரு. இதை பார்த்து இந்திரனுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாகி போச்சு. உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ புத்திசாலித்தனமான்னு சொல்லி ரொம்ப அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு என்ன பண்ணுறாராம், இந்திரனுக்கு வந்து இந்த இந்திரலோகத்தை படைச்சி கொடுத்து இந்திரனை அந்த இடத்துல தலைமை தலைமையாளனா உட்கார வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன், அதாவது சிவபெருமான். ச அந்த சமயத்தில் சிவபெருமான் இந்திரனுக்கு கொடுத்தது தான் அந்த சிம்மாசனம். முப்பத்தி ரெண்டு படிகளை கொண்ட முப்பத்தி ரெண்டு பதுமைகளையும் கொண்ட அந்த தங்க அப்புறம் ரத்தினம் வைரங்கள் பதிக்கப்பட்ட சிம்மாசனம். அதில் முப்பத்தி ரெண்டு பதுமைகள் இருப்பாங்க. அந்த முப்பத்தி ரெண்டு பதுமைகளோட தலையில் காலை வச்சு தான் அந்த படிக்கட்டில் ஏறவே முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிம்மாசனத்தை சிவபெருமான் வந்து இந்திரனுக்கு கொடுத்துறாங்க. அந்த சிம்மாசனத்தை இந்திரன் வந்து விக்ரமாதித்தனோட புத்திசாலித்தனத்தை கண்டு வியந்து பரிசாக விக்ரமாதித்தனுக்கு கொடுக்குறாங்க. விக்ரமாதித்தன் அந்த சிம்மாசனத்தை பூலோகத்துக்கு கொண்டு வந்து அதை தன்னோட அரண்மனையில் போட்டு அதிலேயே அமர்ந்து ஆட்சி செய்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் இந்திரன் வந்து ஒரு வரமும் கொடுக்குறார். இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தபடி நீ ஆயிரம் ஆண்டு காலம் ஆட்சி செய்வாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தையும் கொடுக்குறாரு. இதுதான் இந்த சிம்மாசனம் யார் யாருக்கு கொடுத்தது, அதுலேருந்து எப்படி விக்ரமாதித்தனுக்கு வந்ததுன்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்குள்ள ஸ்டோரி இவ்வளோ தான். அடுத்த ஸ்டோரி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Thank you.